யாரெல்லாம் வேஸ்ட்டுன்னு நினைக்கிறோமோ அவங்களெல்லாம் கர்த்தர் பவர்ஃபுல்லாக யூஸ் பண்ணியிருக்கிறார். அடுத்த வசனம் பாருங்களேன். உள்ளவைகளை அவமாக்கும்படி உலகத்திலே எப்படிப்பட்டவைகளாம்? இழிவானவைகள், இழிவான பேச்சுகள், கேவலமா பேசுறது, அவங்கள கஷ்டப்படுத்துற மாதிரி பேசுறது, அவங்க மனசு காயப்படுற மாதிரி இழிவுபடுத்துறது. மற்றவங்களுக்கு முன்னாடி 4 பேர் முன்னாடி ஒருத்தர் அசிங்கமா பேசினா எவ்வளோ இழிவுபடுத்தப்படுறோம். நான் நிறைய பேரை பார்த்துருக்கிறேன். அப்படி வாழ்க்கையில கஷ்டப்பட்டவங்களெல்லாம் கர்த்தர் எங்கேயோ கொண்டு போய் உயர்த்தி வச்சிருக்கிறார். I have seen people. ஸ்கூலில் ஃபீஸ் கட்ட முடியலன்னு வெளியே நிற்க வச்சவங்களாம் இன்னைக்கு நிறைய பேர் படிக்க வைக்கிறத நான் பார்த்துருக்கிறேன். ஸ்கூல் கட்டினதை நான் பார்த்துருக்கிறேன். நிறைய பேர் முன்னாடி உன்னை இழிவுபடுத்தி வெளியே நிற்க வச்சு உன்னை அவமானப்படுத்தி, எத்தனை பேர் முன்னாடி அவமானப்பட்டிருந்தாலும் உன்னை தெரிஞ்செடுத்து உன் மூலமாய் நிறைய பேரை வாழ வைக்க தேவனால தான் முடியும். உள்ளவைகளை அவமாக்கும்படி உலகத்தின் இழிவானவைகளையும் அற்பமாய் எண்ணப்பட்டவைகளையும் இல்லாதவைகளையும் தேவன் என்ன பண்ணினாரா? தெரிந்து கொண்டார். நான் சொல்லட்டுங்களா, உங்க லைஃப்ல நீங்க உங்களை வேஸ்ட்டு சாதாரணமானவன் 4 பேர் சொல்லியிருந்தாங்கன்னா, நான் சொல்றேன், கர்த்தர் உங்களை தெரிந்தெடுக்கிறாருன்னா அவருக்கு நீங்க எவ்வளோ ப்ரெஷியஸ்னு யோசிச்சு பாரு. ஆண்டவர் இத்தனை பேர் விட்டுட்டு தேடி வந்து நம்மளை எடுத்திருக்கிறாருன்னா அவர் கண்ணில் நம்ம எவ்வளோ விலையேற பெற்றவர்களாக தெரிகிறோன்னு பாருங்க. மற்றவங்க கண்ணுக்கு ஆகாதுன்னு நினைக்கிறத தான் கர்த்தர் எடுத்து நம்மளை பெரிய ஆளாக்க அவரே நம்ம வாழ்க்கையில வேலை செய்கிறார். தள்ளப்பட்ட கல்லை தான் மூளைக்கு என்ன கல்லா மாத்துறாரா? தலைக்கல்லா மாத்துறாராம். மனுஷரால ஒதுக்கப்பட்டவர்களை தான் கர்த்தர் ஃபவுண்டேஷனாவே போடுறாரு. உங்க வாழ்க்கையில் ஒருவேளை மனுஷர்களால சூழ்நிலைகளால அவமானப்பட்டு இழிவுபடுத்தப்பட்டு அசிங்கப்பட்டு வெட்கப்பட்டு ஞானமில்லைன்னு சொல்லப்பட்டு பைத்தியம்னு பேசப்படுறீங்களா? இன்னைக்கு காலையில உங்களுக்கு தான் நான் பேசுறேன். உங்களை கொண்டு தான் கர்த்தர் அநேகரை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். உங்க வாழ்க்கையை தேவன் தலைகீழாய் மாற்ற விரும்புகிறார். ஒண்ணு தெரியுமா, இயேசு தன்னுடைய மகிமை விட்டு கீழே வந்ததற்கு காரணமே அவர் பெரிய ஆளுன்னு காட்டுறதுக்கு இல்லை, என்ன பெரிய ஆளா மாத்துறதுக்காக. அவர் கீழே வந்ததே என்னை உயர்த்துவதற்கு தானே ஒழிய என்னை குற்றப்படுத்துவதற்காக இல்லை. இன்னைக்கு கிறிஸ்தவம் பல நேரம் எப்படி சொல்லி கொடுக்குது தெரியுங்களா? Are you qualified for ஜீசஸ்ன்னு கேட்குது. இயேசு ஆராதிக்கிறதுக்கு உனக்கு என்ன தகுதி? தகுதி இல்லாதவனுக்கு தான் அவர் வந்தாருங்கிறேன் நான். தகுதி உள்ளவனுக்கு இயேசு தேவையே கிடையாது. இயேசு வந்ததே உங்களுக்கு தகுதி இல்லைன்றதுக்காக தான் அவர் வந்திருக்கிறார். அவர் எளியவனை தேடி வருகிறார், பைத்தியங்களை தேடி வருகிறார், இல்லாதவைகளை தேடி வருகிறார், ஒன்றுமில்லாதவைகளை அற்பமாய் எண்ணப்பட்டவர்களை தேடி வருகிறார் என்றால் என் தகுதி பார்த்து அவர் என்கிட்ட வர்றவர் கிடையாது, என்னை தகுதிப்படுத்துகிறவரே அவர்தான் என்று சொல்லுகிறேன். He is my qualification. நான் குவாலிஃபை ஆகணும்னு அவசியம் இல்லை, என்னை தகுதிப்படுத்துகிறவரே அவர்தான். இயேசுதான் என்னுடைய தகுதி. மீன் பிடித்துக் கொண்டிருந்தவர்களை பார்த்து இயேசு கேட்கிறார், என்னை பின்பற்றி வாருங்கள், உங்களை மனுஷர்களை பிடிக்கிறவர்கள் ஆக்குவேனுங்கிறாரு.
நீ வந்து பாரு, உன்னை என்னவா ஆக்குறன்றாரு. இன்னைக்கு நான் சொல்றேன், அவர்கிட்ட வந்திருக்கிறீங்க, உங்களை என்னவா ஆக்குறாருன்னு பாருங்க. அவரு கர்த்தர் உங்களை பெரிய ஆட்களாய் மாற்றுவார், உங்களை உயர்த்துவார், மகிமையான சிங்காசனங்களில் உங்களை உட்கார வைப்பார். அவர் வெட்கப்படுத்த மாட்டார், அவர் தலை நிமிர செய்வார். He is the lifter of my head. என் தலையை உயர்த்துகிறவர் அவர் என்று சங்கீதக்காரன் சொல்லுகிறார். கர்த்தரை போல ஒரு மனுஷனை உயர்த்தவே முடியாது. அவர் என்னை உயர்த்துவதற்காக இறங்கினவர், என்னை உயர்த்துகிறவர். சிறியவனை புழுதியிலிருந்தும் எளியவனை குப்பையிலிருந்தும் எடுத்து பிரபுக்களோடும் ராஜாக்களோடும் மகிமையான சிங்காசனங்களில் உட்காரவும் பண்ணுகிறார். நான் சொல்றேன், கர்த்தர் உங்களை பத்தி நினைச்சிருக்கிற நினைவுகளெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா, நான் சொல்றேன், நீங்க வானத்துல பறக்க ஆரம்பிச்சிருப்பீங்க. அவ்வளோ எண்ணங்களை வச்சிருக்கிறார். 139ஆம் சங்கீதத்துல சங்கீதக்காரன் சொல்றாரு, என்னை குறித்து உம்முடைய நினைவுகளை நான் அறிவேன். அது எத்தனை இருக்குதுப்பா. அந்த வசனத்தை வாசிங்க. 139 16ஆம் வசனம் வாசிங்க. உமது ஆலோசனைகள் எனக்கு எத்தனை. உமது ஆலோசனைகள் அப்படின்னா your thoughts அப்படின்னு அர்த்தம். உம்முடைய எண்ணங்கள், என்னை குறித்து உம்முடைய எண்ணங்கள் எவ்வளவு அருமையானவைகள். நீங்க உங்களை மோசமா நினைக்கலாம், கர்த்தர் உங்களை பத்தி ரொம்ப அருமையான எண்ணங்களை வைத்திருக்கிறார். His thoughts are always high. அவருடைய எண்ணங்கள் எப்பொழுதுமே உயர்ந்தது. சங்கீதக்காரன் சொல்றாரு, உமது ஆலோசனைகள் எத்தனை அருமையானவைகள், அவைகளின் தொகை எவ்வளவு அதிகம், அவைகளை நான் எண்ண போனால் மணலை பார்க்கிலும் அதிகமாம். சங்கீதக்காரன் சொல்றாரு, என்னை பத்தி நீங்க நினைச்சிருக்கிற நினைவுகளை என்னால எண்ணி முடிக்க முடியலன்றார். இப்ப நான் ஒருவேளை உங்கள்கிட்ட ஒரு ஒயிட் ஷீட்டை கொடுத்து, பிரதர் உங்களுக்கு என்னால ஆசை, சிஸ்டர் உங்களுக்கு என்னெல்லாம் தேவை, என்னால ஆசைப்படுறீங்கன்னா நீங்க மேக்சிமம் 2 அடிஷனல் ஷீட் வாங்குவீங்களா? மீறி போனா என்ன கேட்டுருவீங்க? நல்ல சம்பளம், சொந்த வீடு, காரு, வண்டி, எங்க பிள்ளைங்க நல்லா படிக்கணும், அவங்களுக்கு கல்யாணம் ஆகணும், பேரம்பேத்தி வரைக்கும் எழுதுவீங்க. எவ்வளோ எழுதுனீங்கனாலும் 2 பேப்பர் 3 பேப்பர் என்ன ஆகாது, தாண்டாது. ஆனால் அவர் நினைச்சிருக்கிற நினைவுகள் கடல் அத்தனையான மணலை போல இருக்கிறதாம். கடல்ல இருக்கிற மணலை எண்ண முடியாத மாதிரி அத்தனை எண்ணங்களை தலைமுறை தலைமுறைக்கும் 1000 தலைமுறைக்கும் திட்டங்களை வச்சு உங்களை பத்தியே யோசிச்சுட்டு இருக்கிற ஒரு தேவன் இருக்கும்போது நீங்கள் வெட்கப்பட்டு போவதில்லை என்று சொல்லுகிறேன். His thoughts are higher than your thoughts. உங்கள் நினைவுகளை பார்க்கிலும் அவருடைய நினைவுகள் மிக உயர்ந்ததாய் இருக்கிறது. ஆமென்.